திக்கற்ற பிள்ளைக்கு தகப்பன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருக்கீங்க. என் வீட்டில் ஃபர்ஸ்ட் நான், எனக்கு அப்பா அம்மா இல்லை. அப்புறமேட்டு தான் எங்கள் மனைவி கல்யாணம் பண்ணேன். அப்புறமேட்டு எனக்கு 2 பிள்ளைங்க கொடுத்தாரு ஆண்டவர். ஆனால் திக்கற்றவன் தானே எனக்கு 4 சொந்தமாயிடுச்சு, 3 சொந்தம் இருந்தது. கடவுள் பெரிய காரியங்கள் செய்கிறாரு. நான் விசுவாசத்தை என்னைக்குமே விட மாட்டேன், எப்பவுமே, இப்போ சரி எப்பவும் சரி. நேற்று வரல என் பாக்கெட்டில் 25 ரூபா தான் இருந்துச்சு. அக்கௌண்ட் செக் பண்ணுறேன், அதுலேயும் 25 ரூபா தான் இருக்குது. 50 ரூபா வச்சு என்ன பண்ணிட்டேன். ஆனால் நைட்டே ஒரு 2000 ரூபா ஒருத்தன் எவனோ சார் என் வண்டி ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. டெய்லி என்னோட வாழ்க்கையில டவுன் வரும், டக்குன்னு அப்பு தூக்கம். கடவுளை நான் நினைப்பேன் அதிகமாக, ஆண்டவரே நீங்கள் என் வாழ்க்கையில் அதிகமாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் பிரச்சனை நான் சந்தித்துக்கிறேன். அப்புறம் கூட நான் ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், யார்கிட்ட நான் என்னோட கடவுளை வந்து இப்படி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். உனக்கு யார் இருக்குது உனக்கு இருக்குங்க. எனக்கு ஒருத்தர் பக்க பலமா இருக்கிறார், அவர் பேரை சொல்ல மாட்டேன் நான் சொல்லுவேன். யார் பார்த்தோம், எப்படியாப்பட்ட ஆள் கூட இருக்கட்டும், அவங்க கலெக்டரா கூட இருக்கட்டும், அவங்க எதிர் தின்னா பேசுற ஒரே தைரியம் அவர் பெரியவர் என் பக்கத்துல இருக்கிறார். எனக்கு யுத்தத்தில் சர்வல்லர் அவர் என்னோடு இருக்கிறார். அதனால நான் எதை குறித்து நான் பயப்பட மாட்டேன். கடவுள் இதுவரையும் என்னை நல்லபடியாக தான் நடத்தினாரு, இனியும் நடத்துவாரு நான் விசுவாசிக்கிறேன். நான் கொஞ்ச நாளா டவுனாக தான் இருந்தேன். இப்பயும் 70% தான் நான் பர்ஃபெக்டாக இருக்கிறேன். இன்னும் 30% ஃபால்ட்டாக இருக்கிறேன். மனுஷன் குறை உள்ளவன், குறைகளை நிறைவேற்ற இயேசு கிறிஸ்து தன் சரீரத்தில் இருக்கிறார். அடிக்கடி நான் எனக்குள்ள நான் பேசுவேன், பரிசுத்த ஆவியார்கிட்ட பேசுவேன். ஆண்டவரே உன்னை நிறைய முறை நான் துக்கப்படுத்திருக்கேன். நான் பைபிள் நிறைய வாசிப்பேன் எப்பவுமே, நைட்ல பகல்ல. ஏன்னா உட்கார சொல்ல ஆராய்ச்சி பண்றது எனக்கு பயம் உண்டு. அவ பரிசுத்த ஆவியார் எனக்குள்ள பேசினது, ஆண்டவரே உன்னை நிறைய முறை நான் துக்கப்படுத்துறேன் துக்கப்படுத்துறேன் துக்கப்படுத்துறேன்னு சொல்லுவேன். நீ துக்கப்படுத்துறதா கரெக்ட் தான், ஆனா அதை நீ கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிக்கப்பான்னு சொன்னாரு. சரி ஆண்டவரே நான் ட்ரை பண்றேன் ஆண்டவரே. அவரு எப்பவுமே அவர் பாதத்தில் தான் நான். உன் பாதம் போதுமே ஏசையா, வேறொன்று வேண்டாமே உலகத்தில். உன் பாதத்தில் எனக்கு ஆறுதல் உண்டு, உன் பாதத்தில் எனக்கு நிம்மதி உண்டு, உன் பாதத்தில் எனக்கு ஆறுதல் உண்டு, உன் பாதத்தில் எனக்கு நிம்மதி உண்டு. ஏசையா நீ வந்தால் போதும், ஏசையா நீ வந்தால் போதும், விடுதலை விடுதலையே.
விடுதலை விடுதலையே. கணவனின் அன்பு கரைந்தாலும், மனைவியின் அன்பு பிரிந்தாலும், தாயின் அன்பு தணிந்தாலும், பிள்ளையின் அன்பு வெறுத்தாலும், இயேசுவே உன் அன்பு மாறாதது. இயேசுவே உன் அன்பு மாறாதது. உன் அன்பை பாட்டாக பாடிடுவே, உன் அன்பை பாட்டாக பாடிடுவே. ஏசையா நீ வந்தால் போதும், ஏசையா உன் பாதம் போதும். விடுதலை விடுதலையே, விடுதலை விடுதலையே. உன் பாதம் போதுமே ஏசையா, வேறொன்று வேண்டாமே உலகத்தில். உன் பாதம் போதுமே ஏசையா, வேறொன்று வேண்டாமே உலகத்தில்.